மாப்ள, உன் கல்யாண நாள்ல கொண்டாடுற விஷயமா தமிழ் சொல்லிட்டு பேசிட்டியா மாப்ள?
ஆ மாமா,
இது என்னமோ புது கதையா இருக்கு. அமைதியா வேடிக்கை பாரு.
சேது, என்னையா தமிழ் செல்வி சொன்னியா இல்லையா?
நேத்துதான் அது விஷயமா பேசினேன்.
அப்படின்னா தமிழ் என்ன சொன்ன சேது?
கோர்ட்டு கேஸ் நடக்கிற நேரத்துல இதெல்லாம் எதுக்கு, அதெல்லாம் ஏற்பாடு பண்ண வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டான்.
வேண்டான்னு சொல்லிட்டாளா?
ஏலே, இது உங்க அப்பாவும் நானும் சேர்ந்து எடுத்த முடிவுன்னு சொன்னியா இல்லையா?
வெளிப்படையா சொல்லல, ஆனா ஒரு மாதிரி.
அத்தை, அது என்ன கல்யாண நாள் கொண்டாட்டம்? என்ன செய்யலான்னு முடிவெடுத்திருக்கீங்க? ஃபங்க்ஷன் நடத்துறோம்னு ஏற்பாடு பண்ணி அவ அதுல கலந்துக்க மாட்டேன் அது இதுன்னு முரண்டு புடிச்சா நமக்கு தானே மாமா தேவையில்லாத அசிங்கம்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா?
சொல்லுங்க மாமா.
ஒண்ணும் இல்ல, உனக்கும் சேதுவுக்கும் ரெண்டாவது வருஷம் கல்யாண நாள் வருது இல்ல, கொண்டாடலாம்னு நாங்கெல்லாம் முடிவு எடுத்திருக்கோம். ஏழை பொண்ணுங்களுக்கு உங்க கையால தாலி எடுத்து கொடுத்து இலவசமா சீரை செஞ்சு கல்யாணம் நடத்தலாம்னு முடிவு பண்ணிருக்கோம். அப்படியே கூட்டி மதியானம் வயிறார சாப்பாடு போட்டு அப்படியே சாயங்காலம் பரிகாரமா ஒரு வள்ளி திருமண நாடகம் நடத்தலாம்னு பாக்குறோம். நம்ம ஊர் கோயிலே வச்சு செஞ்சிடலாம்னு முடிவு பண்ணிருக்கோமா. செஞ்சிடலாமா?
சரிங்க மாமா.
இது எங்களோட விருப்பம். இந்த வீட்டு பெரியவங்களா நானும் ஆத்தாவும் ஆசைப்படுறோம். அதுல நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா கலந்துக்கிடணும், சரியா?
சரிங்க மாமா.
தானே யோசிச்சோம். ஆனா மாமா கேட்டா மட்டும் ஏன் எதுவுமே பேச முடிய மாட்டேங்குது?